17ஆம் ஆண்டு திருவிளக்கு திருபூஜை, அரும்பாக்கம் ஐயப்ப பக்தர்களின் வருடாந்திர வழிபாடு. பெண்கள் விளக்கு தீபம் கையில் ஏந்தி ஐயப்பனை மேளதாளத்துடன் அழைத்து வந்த விநோதம். இந்த பூஜையில் கலந்து கொண்டால் எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதாகவும் நம்பிக்கை. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானமிட்டு வழிபடும் ஐயப்ப பக்தர்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே போகிறோம்னா சென்னை அரும்பாக்கம். ஆமாங்க, இங்கே ஆண்டுதோறும் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனுக்கு விளக்கு பூஜையை நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் செய்வார்களாம். அப்படி இங்கே என்ன மாதிரியான வழிபாடு பண்ணுறாங்கன்னு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அன்னதான பிரபு அச்சன் கோயில் அரசன் எனும் ஐயன் ஐயப்ப சுவாமி நாடி வரும் பக்தர்களுக்கு கோடி நன்மைகளை வாரி வழங்குபவர். சபரிமலைக்கு ஆண்டுதோறும் மாலை அணிந்து செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாகி வருகிறதே தவிர குறைந்த பாடில்லை. தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு பிரசித்தி பெற்றது. ஆண்டுதோறும் கார்த்திகை முதல் நாளிலிருந்தே ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்க தொடங்குவது ஐயப்ப பக்தர்களின் வழக்கம். ஐயப்பனை மனதார நினைத்து மாலை அணிந்த பின் 48 நாட்கள் கடுமையாக பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். விரத நாட்களில் புற தூய்மை அவசியம் என்பதால் தினமும் காலையிலும் மாலையிலும் குளிர்ந்த நீரில் நீராடி ஐயப்பனை தொழுது ஐயப்பன் அஷ்டோத்திரம் படித்து வர வேண்டும். வீட்டில் அருகே நடக்கும் ஐயப்ப பூஜைகளில் கலந்து கொண்டு சேவை செய்யலாம். அன்னதானம் தரும் நிகழ்வுகளிலும் ஐயப்பமார்கள் உதவி செய்வது நல்லதொரு பாக்கியம் தரும்.
உணவு விடுதிகளில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மாலை அணிந்த எந்த பக்தர்கள் வீட்டிலும் உணவு உண்ணலாம். விரத காலத்தின் போது குடிப்பழக்கம், செருப்பு அணிவது, அசைவம் உண்ணுதல், எண்ணெய் தேய்த்து குளித்தல், புகைப்பிடித்தல், சவரம் செய்வது, முடிவெட்டுவது போன்ற செயல்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இந்த ஒரு மண்டல காலத்தில் கட்டுப்பாட்டுடன் இருந்தால் பின்னர் அதுவே நாம் தவறான பழக்கங்களை விட்டு விடுவதற்கு உதவியாக இருக்கும். ஒருவரின் இறப்பு, வளைகாப்பு, சீமந்தம் போன்ற நிகழ்வுகளில் மாலை அணிந்தவர்களும் மாலை அணிந்தவர்களின் வீட்டில் உள்ள மற்றவர்களும் கலந்து கொள்ளக்கூடாது. கலந்து கொள்ளும் அவசியம் ஏற்படும் போது குருசாமியாக ஏற்றவரின் முன்னிலையில் அவர் அறிவுரையின் பேரில் மாலையை கழற்றிய பிறகு பங்கெடுக்கலாம். அப்படி கழற்றிய மாலையை ஒரு வருடம் ஆகாமல் மீண்டும் போடக்கூடாது. எனவே அடுத்த வருடம்தான் அவர் சபரிமலைக்கு செல்ல முடியும். இரவில் தூங்கும்போது மெத்தை, தலையணைகளை பயன்படுத்தக்கூடாது. மெல்லிய விரிப்புகளை பயன்படுத்தலாம். பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. பெண்களை மனதளவிலும் தவறாக எண்ணக்கூடாது. வீட்டில் இருக்கும் பெண்கள் வீட்டு விலக்காகும் பட்சத்தில் வெளியில் மாலை அணிந்த ஒருவரின் வீட்டில் தங்கிக் கொள்ளலாம் அல்லது தனி அறையில் அவர் பார்வையில் படாதவாறு தங்கிக் கொள்ளலாம். அவர்கள் சமைத்த உணவை சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அப்படி ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பன் பக்த ஜனசபா சார்பில் 17ஆம் ஆண்டு திருவிளக்கு திருபூஜையை அரும்பாக்கம் திருக்குமரபுரம், அன்னை சத்யாநகர், விநாயகபுரம், காந்திநகர் பகுதியில் உள்ள குருசாமிகள் தலைமையில் மிக சிறப்பாக ஐயப்பன் விளக்கு பூஜை மிக விமர்சையாக நடைபெற்றது. 18ஆம் தேதி பந்தக்கால் விழா நடைபெற்று கணபதி ஹோமம் நடைபெற்றது. 20ஆம் தேதி காலையில் இளங்காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மதியம் 1 மணி அளவில் ஐயப்ப பக்தர்கள் சார்பில் ஊர் பொதுமக்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது.
மாலையில் MMDAவில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இருந்து பெண்கள் விளக்கேற்றி வழிபட்டு ஐயப்பனை மேளதாளத்துடன் ஊர்வலமாக விளக்கு தீபம் கையில் ஏந்தி இளங்காளியம்மன் கோவிலை சென்றடைந்தனர். இந்த பூஜையில் கலந்து கொண்டால் குடும்ப பிரச்சனை, தனம், செல்வம், கல்வி, குழந்தை பேறு, எதிரிகள் தொல்லை, சொத்து தகராறு, திருமண தடை போன்ற எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று பக்தர்களின் நம்பிக்கை.
அம்மா மஞ்ச போடவ கட்டி அங்காளம்மா இங்காளம்மா இங்காளம்மா நடுநகட்டி அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா.
सर्वसुगन्धसुलेपितलिङ्गं भुक्तिविवर्धनकारणलिङ्गं सिद्धसुरासुरवन्दितलिङ्गं तर्पणमामि सदाशिवलिङ्गम्।
பிறகு ஐயப்பன் திருப்புகழ் பாடி பக்தர்கள் அனைவரும் நீண்ட வரிசையில் அமர்ந்து ஐயப்ப குரு பூஜையை பூர்த்தி செய்தார்கள். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பூஜையை வழிபட்டு சென்றார்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Koval Vlog channel.